நான் அர்ப்பணம், உன் பதம் நான் அர்ப்பணம், இன்னேச நாயகா உனக்காகவே. விண்ணையும் இம்மண்ணையும் படைத்த உந்தன் கரங்களில் அன்பின் மகிழ்வாக தருவேன் அர்ப்பணம். உன் அன்பின் வழியாக உன்னில் உறவாக உன் சொல்லின் உயிராக வாழ்வின் பொருளாக என்றென்றும் நான் வாழவே உன்னோடு ஒன்றாகவே உன் அன்பின் உறவாகவே. அர்ப்பணம் நான் அர்ப்பணம், உன் பதம் நான் அர்ப்பணம், என் நேச நாயகா உனக்காகவே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம எப்பயுமே நம்மளை நம்மளை குறித்து மட்டும் யோசிக்காம எல்லா காரியங்களையும் கடவுளுக்காக யோசிச்சு நம்மளை அர்ப்பணம் பண்ணும்போது இன்னைக்கு நம்ம பார்த்த பாடலின் படியா எப்பயுமே நம்ம ஹாப்பியாக தான் குட்டீஸ் இருப்போம். ஏன்னா நம்ம அந்த பாடலே பார்த்துருக்கோம், அவர் நமக்கு நிறைய இறைவார்த்தைகளின் வழியா நம்ம இடத்துல பேசுறாரு இல்லையா? அந்த இறைவார்த்தைகள் எல்லாம் நம்ம வெறும் வார்த்தையா மட்டும் கடந்து வரனால தான் என்னவோ நிறைய சூழ்நிலைகள்ல அந்த வார்த்தை நமக்கு ஆறுதலா இருக்கும். ஆனா திரும்பியும் கூட நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், எதை குறிச்சாவது கவலைப்பட ஆரம்பிச்சிருவோம், எதை குறிச்சாவது சோர்ந்து போக ஆரம்பிச்சிருவோம். ஆனா இன்னைக்கு அந்த பாடல்ல எவ்வளவு அருமையா நம்ம பாடணும், அந்த வார்த்தைக்கு நம்மளுடைய வாழ்க்கை வந்து உயிர் கொடுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் நமக்கு சோர்வுகள் எப்பயுமே நிரந்தரம் கிடையாது. கண்டிப்பா அதை மாத்துறதுக்கு நம்ம கூட ஏசப்பா இருக்காங்க, நம்மளை கரம் பிடிச்சு அந்த சூழ்நிலையை கடந்து வர பண்ணுவாங்கங்கிறது நம்ம தான் குட்டீஸ் அதுக்கு உயிர் கொடுக்கணும். ஸோ இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நான்குல எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் அப்படின்னு நம்ம தான் ஒரு உறுதிமொழி கொடுக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நான்குல எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் அப்படிங்கிற வசனம் நம்ம தான் ஏசப்பா ஏசப்பாவை எங்க கூட இருக்கிறதுனால எனக்கு எதை குறிச்சும் கவலை கிடையாது, அவர் பார்த்துக்குவாரு, எல்லா சூழ்நிலைகளுக்கும் அவர் ஒரு வழி வச்சிருப்பாரு, அந்த வழியை எனக்கு அவர் கூட்டிட்டு போவாருன்னு நம்ம இன்னைக்கு உறுதி கொடுக்கிறோம். உண்மையிலேயே நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை குறிச்சு யோசிச்சுட்டு அந்த விஷயத்திலேயே நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருப்போம். திடீர்னு நம்ம எதிர்பார்த்த விதமா இல்லாம அது மாறி போகும்போது எதுக்கு எனக்கு இப்படி நடக்குதுன்னு நம்ம ரொம்ப சோர்ந்து போவோம் பாத்தீங்களா? ஆனா நம்ம அதை ஒரு விதத்துல பார்த்திருப்போம்ல, ஆனா கடவுள் அதற்கும் மேல அதை வேற ஒரு விதத்துல நமக்கு திருப்பி விடும்போது அதோட முடிவு நமக்கு ஒரு நிறைவானதை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த அருமையான ஒரு வசனத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் இது ஒரு பெரிய பிரச்சனை, இது ஒரு பெரிய சோர்வு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது சோர்வு கிடையாது, வேற ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கான ஒரு நிறைவான ஒரு பாதையை அவர் உண்டு பண்ணி கொடுக்கறதுனால தான் இதை அனுமதிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம நிறைவா புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தின் மூலமா நம்ம எடுத்துக்கிடணும் குட்டீஸ். ஸோ இந்த நாள்லையும் நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்கள்ல நம்ம யோசிச்சு வச்ச பாதை ஒன்றாவும் நம்ம போயிட்டு இருக்கிறது வேற ஒன்றாவும் கூட இருக்கலாம். கண்டிப்பா நம்ம நம்புவோம், அந்த பாதையில நமக்கு ஆறுதல் கிடைக்கிறதுக்கு அவர் வழி வச்சிருப்பாருன்னு. கண்டிப்பா நமக்கு நிறைவான ஆறுதலும் ஆசீர்வாதமும் அவர் கொடுப்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்களுக்கு எல்லா சூழ்நிலைகள்லையும் எல்லாமுமா நீங்க இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. எங்களுடைய ஒவ்வொரு தருணங்களையும் ஒவ்வொரு செயல்களையும் உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் எங்களுடைய எண்ணங்களுக்கு மேலாக நீங்க இருந்து அதனை செயல்படுத்தும்படியாக உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.